ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க kuttytitus பேசுகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நான் தேவனுக்கு கீழ்ப்படிதல் அந்த டாபிக்கை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அதுக்காக ஒரு பாட்டு பாடுறேன். நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன், நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன், நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார், நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார். கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன், கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். நல்லவர் வல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன், நல்லவர் வல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ், இவ பைபிள்ல எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம் அப்படின்னு போட்டிருக்க ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளைகளே, நீங்க உங்க பெற்றோருக்கு கர்த்தருக்குள்ள கீழ்ப்படிங்க, நம்ம ஏசப்பாக்குள்ள நம்முடைய பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியணும் சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏசப்பா எப்படி கீழ்ப்படிந்தவரா இருந்தான்னு தெரியுமா? பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் அப்படின்னு போட்டிருக்க ஃப்ரெண்ட்ஸ். அவரு தேவனுக்கு, அவர் ஏசப்பா, அவர்னா ஏசப்பா ஃப்ரெண்ட்ஸ். அவர் அவருடைய மர மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் அவரு அவருக்கு பிதாவுக்கு கீழ்ப்படிந்தவராக இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரிதான் கீழ் கீழ்ப்படியாம தேவன் கீழ்ப்படிய வச்சவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் சொல்றேன். அவர் யாருன்னா யோனா ஃப்ரெண்ட்ஸ். யோனா வந்து அமிதாயின் குமாரனாகி யோனா ஃப்ரெண்ட்ஸ். அவர் கர்த்தருடைய ஊழியக்காரர் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப வந்து ஆஹ் ஏசப்பா சொல்றாரு, தேவன் சொல்றாரு, நீ போய் நீ எழுந்து மகாநகரமாய் நினிவேக்கு போய் அவருக்கு விரோதமா பிரசங்கி அப்படின்னு சொல்றாரு ஃப்ரெண்ட்ஸ். அப்ப யோனா என்ன சொல்றாரு, நான் கீழ் அவர் கீழ்ப்படியாம நினிவேக்கு போற கப்பல்ல ஏறாம தர்ஷுக்கு போற கப்பல்ல ஏறிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். அப்ப போற வழியிலேயே நம்ம சாதாரணமா ஒரு சின்ன கப்பல்லையே நம்ம ஒரு ஒரு சீல போ நடந்து நடுக்கடல்ல போனோம்னா எப்படி பயப்படுவோம். அது அதுனா பெரிய கடல் ஃப்ரெண்ட்ஸ், பெரிய கப்பல், அதுக்குள்ள அவ அவங்க போறாங்க. தர்சுக்கு போற வழியில பெருசா தண்ணி இப்படி கொந்தளிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து ஆஹ் யோனா வந்து கீ கீழ்த்தட்ட நல்லா அயர்ந்து நித்திரையில இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ மாலுமி சொல்றாரு, நீ நீ உன் நீ உன் தேவன்கிட்ட நீ கே விண்ணப்பம் பண்ணு அப்படின்னு சொல்றப்ப சீட்டு, அப்போ வந்து அந்த காலத்துல இந்த மாதிரி ஏதாவது கடல் கொந்தளிச்சிச்சுன்னா அவங்க சீட்டு போட்டு யாருடைய பேர்ல சீட்டு இருந்துச்சோ அவங்க சமுத்திரத்துல போட்டுருவாங்க. அப்ப வந்து சீட்டு போட்டு பார்க்கும்போது யோனாவுடைய பேர்ல சீட்டு விழுந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்ப வந்து நல்லா கொந்தளிச்சிட்டு இருந்துச்சா, அப்ப யோனா தூக்கி அந்த கடலை அப்படியே போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டப்ப அந்த கடல் அப்படியே நார்மலா கொந்தளிச்ச கொந்தளிக்காம நார்மலா ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்ப ஒரு பெரிய மீன், ஒரு மனுஷனையே முழுங்குச்சுன்னா அப்ப எவ்வளோ பெரிய மீனா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து யோனா முழுங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்ப ஒரு சாதாரண மீனாலும் எவ்வளோ முள்ளு முள்ளா இருக்கும். அந்த முள்ளுக்குள்ளேயும் அந்த நாத்துக்குள்ளேயும் அவரு ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணாரு ஃப்ரெண்ட்ஸ். என்ன விண்ணப்பம் தெரியுமா? என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். சமுத்திரத்தின் நடுமையாகிய ஆழத்திலே நீர் என்னை தள்ளிவிட்டீர், நீரோட்டம் என்னை சூழ்ந்து கொண்டது, உம்முடைய வெள்ளங்களும் அலைகளும் எல்லாம் என்மேல் புரண்டதுன்னு அவர் விண்ணப்பம் பண்ணிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அந்த அது பெரிய மீன் அந்த வயிற்றுக்குள்ள இருக்கும் போதும் அவர் ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணிருக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். அவர் ஒண்ணுமே பண்ணாம மூணு நாள் உபவாசம் இருந்தாரா ஃப்ரெண்ட்ஸ். அப்ப ஏதாவது ஆஹ் அந்த மீன் ஏதாவது சாப்பிட்டுச்சுன்னா அவர் சேதமாயிருந்து அந்த மீனையும் கட்டளையிட்டு இருக்காரு, நீ எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு. மூணு நாளா சாப்பிடாம அவங்க வந்து நினிவேக்கு போய் நினிவேக்கு போய் யோனா கக்கிருச்சு. அப்ப அவர் போய் ஆஹ் நினிவேக்கு போய் அவங்க விரோதமா பிரசங்கித்தாரு. நாற்பது நாள்ல இந்த நினிவே பட்டணம் அழிய போகுது அப்படின்னு சொன்னப்ப ரெட்டை உடுத்தி அவங்க ஆண்டவர்கிட்ட கூக்குரலிட்டு அழுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்க இருந்த அந்த ராஜா கூட அவர் ரெட்டை உடுத்தி அவர் அவர் சாம்பல் போட்டு அவர் ஆண்டவர் கூக்குரலிட்டு எல்லாருமே கூப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்ப அந்த ராஜா ராஜா சொல்றாரு, யோனா மூணாம் அதிகாரம் மேலாம் வசனத்துல, மேலும் ராஜா தானும் தன் பிரதானி பிர பிரதானிகளும் நிர்ணயம் பண்ணின கட்டளையாக நினிவேலெங்கும் மனுஷரும் மிருகங்களும் மாடுகளும் மாடுகளும் ஒன்றும் ருசி பாராதிருக்கவும் மே மேயாமலும் தண்ணீர் குடியாமலும் இருக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஆடு மாடு எதுவுமே தண்ணி கூட குடிக்காம மேயாம ஆண்டவர்கிட்ட கூக்குரலிட்டு ஜெபிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்ப ஆண்டவர் என்ன சொல்லிக்காருன்னா, அந்த நினிவே ஜனங்களை மனஸ்தாபப்பட்டு அவரை மன்னிச்சிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். அவங்க மனம் திரும்பி அவர் ஆண்டவர்கிட்ட கூப்பிட்டதுனாலதான் அவங்க கீழ்ப்படியாம இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்க இருந்தவங்க நினிவே பட்டணக்காரங்கள். ஆனா ஆண்டவருடைய சத்தத்துக்கு அவங்க கீ மறுபடியும் அவங்க மனம் திரும்பி அவங்க ஆண்டவர் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தவர்களா ஆனாங்க. நீங்க யோனா போல நீங்க கஷ்டப்பட்டு இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்ப நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் கண்டிப்பா நீங்க இப்ப தேவன் கீழ்ப்படியாம யோனா போல கஷ்டப்படுறீங்களா? நீங்க ஆண்டவர்கிட்ட கீழ்ப்படிந்தவரா இருந்தீங்கன்னா ஆண்டவர் கண்டிப்பா அந்த பிரச்சனைகளை எடுத்து போட்டுருவாரு ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நம்ம ஜெபிக்கலாமா? சோத்திரம் ஏசப்பா, இன்னைக்கு கூட ஏசப்பா நாங்க தேவனை கீழ்ப்படிதல் அந்த பத்தி பார்த்தோம் ஏசப்பா. இன்னைக்கு கூட ஏசப்பா எப்படி யோனா ஏசப்பா கீழ்ப்படியாம தர்சுக்கு போனாரு. ஆனாலும் நீங்க அந்த மீனுடைய வயிற்றுக்குள்ள வச்சு அவர் மூணு நாள் உபவாசம் பண்ணி அவர் சாப்பிடாம இருந்தார் ஏசப்பா. நினிவேக்கு போய் எப்படி அந்த கீழ்ப்படியாமையா இருந்த அந்த ஜனங்களை நீங்க கீழ்ப்படிய வச்சீங்களோ அதே போல ஏசப்பா இதை பார்க்க அவங்க எல்லாரும் ஏசப்பா அவங்க கீழ்ப்படியாம நிறைய பேர் இருப்பாங்க. எப்போ இப்ப ஏசப்பா அவங்க கீழ்ப்படியவர்களா ஆக நீங்க கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். நம்ம ஜெபிச்சாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏசப்பா கண்டிப்பா கேட்பாரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூ வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாய்.